ஸ்விக்கி, கோடிக்கணக்கான இளைஞர்கள் அதில் இருக்கிறார். முறைசாரா தொழிலாளிகளுக்கு இருக்கிற சின்ன சின்ன பாதுகாப்பு கூட அவர்களுக்கு கிடையாது. வண்டி அவனுடையது, வாகனம் அவனுடையது, உற்பத்தி கருவி அவனுடையது, சகலமும் அவனுடையது. ஆனால் வெறும் செயலி ஒன்றை மட்டும் வைத்துக் கொண்டு இவனுடைய உழைப்பை வாங்குவதும் இவனுக்கு கிடைக்க வேண்டிய பணத்தில் ஒரு பகுதி அவர்கள் எடுத்துக் கொள்வதும் என்பது உலகத்தில் நடக்கிற மிக மோசமான கொள்ளை. இதுவரைக்கும் அடிமை காலத்தில் இருந்ததை விட கொடுமையான கொள்ளை அது. இன்றைக்கு மிகப்பெரிய, அதான் நாம வந்து ஜிக் தொழிலாளர்கள், பிளாட்ஃபார்ம் தொழிலாளர்கள் சொல்கிறோம் அல்லவா? எல்லா தொழிலிலும் அதை கொண்டு வருவதற்கான முயற்சி இப்போது எடுத்துக்கொண்டிருக்கிறார் செயலி. இது மிக மோசமான அடுத்த ஒரு நவீன முறை. இந்த முறைக்கு என்ன மாற்று? இப்ப தொழிற்சங்கத்திலிருந்து இந்த எல்லா முறையை எதிர்த்தும் நாம் முயற்சிக்கிறோம். நாம என்ன சொல்றோம்? தொழிலாளி வர்க்கம் என்ன சொல்லுது? நீங்க இவர்கள் செயலி மற்றது என்று நீங்கள் வைத்துக் கொண்டாலும் கூட அவர்களுக்கு இன்னென்னது வேண்டும் என்று மற்றவர்களுக்கு இருக்கிற சிலவற்றை நாம் சொல்லும் போது அரசாங்கமே என்ன சொல்லுதுன்னா, அங்க தொழிலாளி முதலாளி என்கிற உறவு இல்லை, எம்ப்ளாயர் எம்ப்ளாயி ரிலேஷன் இல்லாத காரணத்தினால் அவர்களுக்கு எந்த சட்டத்தையும் நாம் பொருத்தவும் முடியாது, எந்த சட்டத்தையும் இயற்றவும் முடியாது என்று அரசுகள் சொல்லுகின்றன. ஆனால் உண்மை என்ன? நான் உழைக்கிற போது இந்த உழைப்பின் பலன் யாருக்கு போகிறதோ அவன் தான் என்னுடைய எம்ப்ளாயர். யாரோ ஒருத்தன் அதை அனுபவிப்பான்ல, யாரோ ஒரு கார்பரேட், யாரோ ஒரு குழுமம், யாரோ ஒரு குழு அதை அனுபவிக்கும்ல, அதுதான் என்னுடைய எம்ப்ளாயர். நான் கவர்மெண்ட் வாதிட்டு பார்த்தேன், ஏங்க நான் உழைக்கிறதுனால எவனுக்கு லாபம் வருதோ, எவனுக்கு பணம் போகுதோ, எவனுக்கு அதனால ஆதாயம் இருக்கிறதோ அவன் என்னுடைய எம்ப்ளாயர். ஏன் அதை ஒத்துக்கொள்ள மறுக்கிறீர்கள்? கேட்ட பதில் இல்லை. உடனே இப்ப எல்லாரும் என்ன செய்யறாங்க? அவங்களுக்கு ஒரு நல வாரியம், அதுல போற மெம்பர் ஆயிக்குங்க, உங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னா மருந்து போட்டு விடுறோம், பிச்சைக்கார மாதிரி. இது மிக மோசமான சுரண்டலாக இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறது. இப்ப எல்லா இடங்களிலும் தொழிற்சங்கம் கான்ட்ராக்ட் தொழிலாளிகளை, ஒப்பந்த தொழிலாளிகள், நிரந்தரமற்ற தொழிலாளர்களை அணி திரட்டுவது என்பதற்கான முயற்சியில் ஈடுபடுவது என்பதுதான் தொழிலாளிகள் செய்ய வேண்டியது. இந்த நவீன சுரண்டல்களை எதிர்த்து அப்படி செய்கிற போது கஷ்ட நஷ்டம் இருக்கும். 150-200 ஆண்டுகளுக்கு முன்னால் தொழிலாளர்கள் நடத்திய போராட்டங்களின் போது, அதாவது இந்த உற்பத்தி மேனுபேக்சரிங் இண்டஸ்ட்ரியில சொல்றேன், முறைசாரா அல்ல, அப்போது என்ன கொடுமைகளை நாம் எதிர்கொள்ள நேர்ந்ததோ அதே போன்ற கொடுமைகளை எதிர்கொள்ள நேரிடும். ஆனால் அதை நாம் செய்ய வேண்டும், செய்ய முடியும்.